அப்ப திருவள்ளுவரில் இருந்தாரு ஆமா வந்துடுறாங்க சரி மரிணத்தை பற்றி அந்த கேன்சர் செல் இந்த கேன்சர் செல்லுங்கிறது நான் படிச்சிட்டு இருந்தேன் நமக்கு வந்து நம்ம உடம்பே வந்து பாத்தீங்கன்னா பரிணாம அறிவின் அடிப்படையில் இனப்பெம் ஆஹ் மனிதனுக்கு இனப்பெருக்க வேகம் அதிகமா இருக்கும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ஒரு தாவரத்துக்கு எப்படி இனப்பெருக்க வேகம் அதிகமா இருக்குமோ உணவு இருக்காது தாவரம் தாவரத்துல கணக்கில் சேர்க்க முடியாது தாவரம் வந்து விண்விலிருந்து சக்தி எடுத்துக்குது அதனால அது என்ன இனப்பெருக்க வேகம் இருந்தாலும் கூட அது சக்தி வந்து விண்விலிருந்து எடுத்துக்கிறதுனால அது சாக்கிறது இல்லை ஆனால் அதுலேருந்து ரெண்டாவது நாள் உயிர்கள் வருகின்ற பொழுது இனப்பெருக்க வேகம் இருக்கிறனால அதுக்கு உயிருக்கு சக்தி எடுக்க தெரியாது அதுக்கு இயற்கை அங்கேயே ஆப் பண்ணிருச்சு தாவரத்துக்கு மட்டும் இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துக்கிட்டு தாவரத்தில் மாறிய விலங்குகள் புழுவில் இருந்து சக்தி நிறுத்திடுது சக்தியை வந்து தான் பண்ணணும் உனக்கு வந்து எது கிடையாது உணவு கிடையாதுன்றது இயற்கையிலேயே வந்து இயற்கையிலேயே தாவரத்துக்கு மட்டும்தான் ஆற்றல இருந்து உணவு எடுத்துக்கணும் புழுவா மாறினதுக்கு அப்புறம் உடனே இனப்பெருக்கத்தை மட்டும் அதிகம் பண்ணிக்கிட்டு எதை கட் பண்ணிடுது ஏன் ஏன் கட் பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம் இது ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தண்ணீரிலும் கரை கரையோரத்திலும் உண்டாக்குது கடலிலும் கடல் ஓரத்திலும் உண்டாக்குதுன்னு சொல்றாங்க அதான் உண்மை இயற்கை தெளிவா அடிக்குது பாருங்க ஐம்பது கோடி கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் ஆண்டுன்னா ஐம்பது கோடி ஆண்டு அறுபது கோடி ஆண்டு இருக்கலாம் அப்பவே வந்து அப்ப அது அது மட்டுமல்ல உணவு உற்பத்திங்கிற செய்தியே அதுக்கு உள்ள மரபணுல கிடையாது அதனாலதான் விவசாயம் இப்ப நீங்க விவசாயம் செய்யல நீங்க இல்ல நேரையும் கேட்கலாம் உங்களுக்கு யாரை வேணும் கேட்கலாம் இனப்பெருக்கு பட்ட நீங்க ஏன் விவசாயம் பண்ணல இந்த கேள்வி கேட்கல நீங்க இனப்பெருக்கு ரெண்டு குழந்தை பெத்தீங்க நீங்க பத்து ஏக்கர் பூமி வாங்கி உழவு ஓட்டலு கேட்கலாமே இல்லையா யாராவது உழவு ஓட்டுறாங்களா உங்க பசங்க யாராவது உழவு ஓட்டுறாங்களா ஏன்னா என்ன காரணம் சொல்லுங்க ஆனா உங்க பையன் இனப்பெருக்கு பண்ணுவான் நீங்க உங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பீங்க எனக்கு என் திருமணம் பண்ணி வச்சாரு நான் என் பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சேன் இதெல்லாம் பண்ணுவேன் வேற என் பொண்ணு போய் ஆ போய் வா பூமி வாங்கி உழவு ஓட்டுங்க எல்லாம் சொல்லுவாமா ஏன் சொல்றது இல்ல ஆனால் திங்கருக்கு உணவு மட்டும் வேணும் யாரும் எதுக்கு தயார் பண்றது இல்ல உணவு தயார் பண்றது இல்ல ஏன் இதனால அடிப்படையே உணவுங்கிறீங்க சமையலுக்கு போறீங்க ஏன் உற்பத்திக்கு போறது இல்ல சமையல் கட்டு போறீங்க தமிழ்கட்டு எங்கிருந்து வருது எவனோ உற்பத்தி பண்ணாத கோழி முட்டாளுக்கு வித்துக்கிட்டு இருக்கானுங்க உண்மையான விவசாயி என்ன பண்ணுவான்னு தெரியுமா உண்மையான விவசாயி வந்து அந்த இயற்கை சக்தியில் ஆறு இந்த மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான மாணவரி வருது பாருங்க அதை எடுத்து உற்பத்தி பண்றது உண்மையான விவசாயி இப்ப இருக்கிற விவசாயி வந்து மருந்து மாத்திரையை போட்டு உற்பத்தி பண்ற விவசாயி அது ஆரோக்கியம் அது வந்து உணவு உணவு உற்பத்தியே கிடையாது விஷத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கறான் எல்லா விவசாயிகளும் விஷத்தை விஷம் போடாம யாரும் தர முடியாது எல்லா விவசாயத்தையும் விஷம் போடுறான் விஷம் போட்டுதானே வருதே மாணவர்களே விளைச்சு கொண்டு வர்றான் மாணவர் ஏங்க கம்பு சோழ ராகி இப்போ இல்லை தெரிய கம்பு சோழ ராகி எங்கேயாவது வெளியதை பார்த்துருக்கீங்களா யாரும் போடுறதில்ல எங்கேயோ ஒரு பக்கம் எவனாச்சும் போடுவான் கம்பு கிலோ அறுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது அரிசி சாதாரண அரிசி நாற்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குது முந்தையில எப்போ கம்பு சோளர் தான் விலை கம்மியா எப்பவுமே கம்பு சோழராக்கி தான் அஞ்சு ரூபாய் அறுபாய்க்கு விற்கும் அரிசி பத்து ரூபாய்க்கு விற்கும் இப்ப அரிசி நாற்பது ரூபாய்க்கு விற்குது கம்பு சோளராக்கி எழுபது ரூபாய்க்கு போகுது அது தோட்ட பயிர் தான் மாநகரி பயிர் கிடையாது நான் திருப்பி நான் எங்க வரேன்னா நான் நீங்க இதை புரிஞ்சுக்கொடுக்கா மரபு வழியே வேளாண்மை என்ற செய்தி கிடையாது அதுதான் விஷயமே இதுல கிடையாது அதனாலதான் யாரும் எல்லாரும் அறிவாளி மாதிரி பேசுறமே யாராவது விவசாயத்தை பத்தி பேசுறேமா ஏன்னா மரபணுவிலே கிடையாது நான் பலமுறை சொல்லியிருக்கேன் மரபணுவிலே கிடையாது நான் இனப்பெருக்கம் பண்ணுவேனா நான் உணவு பெருக்கம் பண்ணுவேனா இயற்கை நோக்கம் இனப்பெருக்கமா இயற்கை நோக்கம் உணவு பெருக்கமா

அது உணவு சாப்பிட்றதா இருந்தால் இனத்து இப்போ மரம் எல்லாம் சாப்பிட்றது இருந்தால் எதை சாப்பிட்ருக்கோம் மரம் சாப்பிடுறதாக வைத்துக் கொள்வோம் எதை சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை அது வந்து ரெண்டாவது நிலையா நிற்க வச்சுட்டு மற்றதுல நடக்க வச்சிருச்சு பாருங்களேன் அது மரத்தை நிலையா நிற்க வச்சுட்டு நம்மளையெல்லாம் குழுலேருந்து நடக்க வச்சிருச்சு ம் புழு நடந்துட்டு தான் இருக்குது பூச்சி நடக்குது ஊர்வனம் நடக்குது விலங்குகள் நடக்குது மனிதன் நடக்கிறான் யோகிகள் நடக்கிறார்கள் அப்ப நம்ம என்ன சொல்ல இடத்துல ஜெர்மனி டாக்டர் ஜெர்மனி டாக்டர் இவர் வந்து நோபல் பரிசு பெற்றவர் இவர் வந்து ஒரு ஜெர்மனியில் இருக்கிற ம மருத்துவ டாக்டர் அலோபதி மருத்துவ டாக்டர் அவர் சொல்றாரு அவருக்கு பேரு ஆட்டோஹென்ட்ரிச்சி பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல கேன்சர் வந்து இதனால்தான் வருதுன்னு கண்டுபிடிச்சார் ஆனால் தெளிவா சொல்லணும் உணவினால் தான் கேன்சர் வருதுன்னு சொல்லணும் ரத்தம் அதாவது ரத்தம் கெட்டு போய்விட்டால் இப்ப மனிதகுலம் தோன்றதுக்கு முன்னாடி உலகத்தில் எது தோன்றுச்சு திருநோக்சந்தர் மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பாக உலகத்தில் முதலில் தோன்றுச்சு இன்னும் கூட சொல்ல போனால் அறிவியலா சொல்ல போனோம்னா பாக்டீரியாக்களும் வைரஸுகளும் நுண்ணுயிர்கள் தான் முதல் முதல் தோன்றின அப்படி அப்படி நேரடி அடிக்கணும் எப்படி அடிக்கணும் தாவரம் சரிதான் தாவரம் சரியான பதில் தான் இன்னும் ஆழமா சொன்னோம்னா வைரஸ் ஏன்னா வைரஸ் தான் ஆழ சாகடிக்கிறது இப்ப தாவரம் வந்து நம்ம உடம்புல தாவரத்துடைய பண்பு தான் இருக்கும்போது நேரடி தாவரம் இருக்காது தாவரத்துடைய பண்பு இருக்கு ஆனால் வைரஸ் உள்ள இருக்கா இல்லையா

அஹ் எந்த யோக மார்க்கம் தெளிவா சொல்லாது யோக மார்க்கத்துக்கு எனக்கு என்னமோ யோக மார்க்கம் என்பது அந்த உணவை பற்றி பேசாத யோக மார்க்கம் வந்து யோக மார்க்கம் கிடையாது அது சாப்பாட்டு மார்க்கம்தான் ஆற்றலை பத்தி பேசணும் இப்ப எப்படி நம்ம வந்து நூத்தி எண்பத்தி எட்டாம் பக்கத்துல ஆஹ் அங்கு பஞ்சர் மருத்துவ அங்கு பஞ்சர் மருத்துவம் வந்து சக்தி உடம்பு வந்து விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு சொல்லுது

தியரி வார்பர்த்யரி கேன்சர்னு போடுங்க வார்பர்த் ஆட்டோ ஆட்டோஹென்ட்ரிச் வார்பர்த் தியரி கேன்சர் செல்னு போடுங்க சம்டைம்ஸ் நோன் ஆஸ் த வார்பர்க் தியரி ஆஃப் கேன்சர் போஸ்ட்லேட்ஸ் டிரைவர் ஆஃப் ட்யூமரோஜெனிசிஸ் இஸ் ஏன் இன்சிசியன்ட் செடுலர் ரெஸ்பிரியேஷன் காஸ்டு பை இன்சல்ட் டு த மைடோ கண்ட்ரியா மைட்டோ காண்ட்ரியை அவமானப்படுத்துகின்ற பொழுது எதை அவமானப்படுத்துகின்ற பொழுது மைட்டோ காண்ட்ரியை சைட்டோசால் ரொம்ப அடிப்படை நுண்ணுகிறது அதுதான் வந்து என்ன பண்ணோம்னா டிசைன் பண்ணுறது ஆள் என்ன ஆள் இப்படி இருப்பான் எப்படி போவான் அவனுக்கு என்ன பண்ணலாம் அவனுக்கு சக்கரநோய் கொடுக்கலாமா புற்றுநோய் கொடுக்கலாமா முட்டால் ஆக்கலாமா என்ன ஆக்கலாம் முட்டால் ஆக்கலாமா புத்திசாலி ஆக்கலாமா அவனை கோமாளி ஆக்கலாம்னு முடிவு பண்ணுறது யாருன்னு கேட்டேன் இந்த மைட்டோ காண்ட்ரி சைட்டோசால் இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று லிங்க் இருக்குது

கேன்சர் செல் பெர்மெண்ட் இந்த கேன்சர் செல் புளிச்சு பெர்ம பெர்மெண்ட் கேன்சர் செல் அந்த போற தன்மை தன்மை அப்படி ஆயிடுச்சுன்னா எவனையும் காப்பாற்ற முடியாது காப்பாற்றவே முடியாது புளிச்சு போச்சு ஒண்ணு புளிச்சு போச்சுன்னு சொல்லலாம் இன்னொரு விஞ்ஞானி என்ன சொல்லலாம் கேட்டீங்கன்னா நம்ம உடம்பு அதிக உப்புத்தன்மைங்கிறாரு ரெண்டும் ஒண்ணுதான் அதாவது புளிப்புத்தன்மையும் காரத்தன்மையும் புளிப்புத்தன்மை காரத்தன்மை நியூட்ரலா வச்சுக்கிறதா நம்ம நம்மளுடைய வேலையை திருவள்ளுவருடைய கண்டுபிடிப்பு சிவார்சி என்பது அந்த நியூட்ரல் பண்ணிக்கிறதுன்னு பேரு அதாவது காரத்தன்மை நமக்கு பாதுகாப்பு அமிலத்தன்மை பாதுகாப்பு ரெண்டுமே நம்ம உயிரை காப்பாற்றுறது அமினோ ஆசிட்ல வரும் அதல்ல அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடிய அமினோ ஆசிட்ல வரும் அமினோ சால்ட்டும் இருக்குது அமினோ ஆசிட்டும் இருக்குது அமினோ உப்பும் இருக்குது அமினோ அமிலமும் இருக்கு இது ரெண்டு அமினோ ஆசிட் அமினோன்னு இல்லை இல்ல தான்

உண்மையாலுமே உயிர் உற்பத்தி பண்ண முடியுமான்னு க கண்டுபிடிச்சாங்க ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அடிப்படை உப்புகளை போட்டு ஒரு கண்ணாடி குடுவையில போட்டு அது வந்து எலக்ட்ரிக் சார்ஜெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க கொடுத்து பார்த்தா லேச பிக்கு மாதிரி ஒரு மாதிரி ஊதா நேரத்தில் கொஞ்சம் மாறிச்சு ஆனால் முழுமையாக நினைக்கிற மாதிரி உயிர்கள் உற்பத்தி ஆகலை அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க ஏதோ நடக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க ஏன்னா எந்த சூழலில் எது உற்பத்தி ஆகுது அது யார் உற்பத்தி பண்றாங்க நம்மளால் கற்பனையாக பண்ண முடியாது ஆனால் முயற்சிக்கு பலன் இருக்கும் அவ்வளவுதான் ஓரளவுக்கு உண்மை புரிஞ்சுக்கலாம் நீ நீ இயற்கையாகவே நீ மாற முடியாது ஆனா எப்ப மாறலாம்னா எண்ணத்துலதான் மாத்திக்கலாம் எண்ணம் தான் அங்க வலுவா இருக்கணும் எண்ணங்கள் தெளிவா இருந்து நம்ம உடம்ப மாத்திக்கிட்டே போயிடலாம் நீங்க சொல்ல எண்ணங்கள் தெளிவா இருந்ததுன்னா நம்ம உடலை மாத்தலாம் என்னமோ நடக்குது உள்ள வேதியன் வாட்டை நடக்குது அதுதான் விஷயமே அதுதான் இந்த ஆட்டோ வென்ட்ரிச் பாதுகாப்ப சொல்றாரு அவனே யார் கண்டுக்கிறாங்க அதெல்லாம் வியாபாரம் போய் இவர் சொல்றதெல்லாம் கேட்டாங்கன்னா அவ்வளவுதான் சொல்றேன் தத்துவ தத்துவத்தை அடிப்படையா கொண்டு யார் தான் மெய்ஞான தத்துவத்தை அடிப்படையா கொண்டு உடலை பார்க்க வேண்டும் அந்த அறிவு நமக்கு இல்லாத போச்சு ஆனா நல்ல வேலை சித்தர்கள் அந்த அறிவு கூறியாரும் இருந்தும் காட்டிதான் டாக்டர் மகாலிங்கம் இந்த புத்தகத்துக்கு பதில் கொடுக்குறாரு மனிதனுக்கு நோய் வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் உள்ளன காற்று தீய பழக்கங்கள் நோய் தொற்று கிருமிகள் மாசுபட்ட தண்ணீர் மற்றும் சரி மாசுபட்ட தண்ணீர் தான் என்னங்க இந்த இடத்துல நல்லா சொல்லுங்க மாசுபட்ட தண்ணீர் என்னங்க நான் கேக்குறேன் மாசுபட்ட தண்ணீர் என்ன திருவிழாவச்சந்தர் மாசுபட்ட தண்ணீர் இருக்கா என்ன அர்த்தம் குடிக்க முடியாத குடிக்க முடியாத அதாவது மனிதர்கள் குடிக்க முடியாத ஒரு என்ன சொல்றீங்க நீர் என்ன சொல்றீங்க

சரிங்க ரைட்டு போயிட வேண்டியது நீ சாப்பிடுறது குற்றம் தான் நீ சாப்பிடுறது குற்றம் தான் டீ சாப்பிடுறதே அதுக்கப்புறம் அதே தண்ணி குடிச்சு சரி பண்ணனும் அது நாக்க மட்டும் தான் சுத்தம் பண்ணணும் தொண்டையில இருக்கிற விஷத்தே இருக்காது சிறந்த உணவு அதுல இருந்த சந்தேகம் கிடையாது ஆனால் இயற்கை எப்பயுமே இயற்கை அதனால இயற்கையை புரிஞ்சுக்கிறோம் நாம பல் வளர்க்கறதுக்கு நாம பல்வேறு பழக்கத்துக்கு அடிமையான காட்டி நாம வந்து குருகுலத்துல படிக்கலையே

எப்ப புரிஞ்சுக்கிறோம் இது இது புரிஞ்சுக்கிறதுக்கு பதினஞ்சு பதினாறு வயசு ஆகுது அப்படின்னு பெற்றோர்கள் மிகப்பெரிய அறிவாளியா இருக்கணும் பெற்றோர்கள் குழந்தை உயிர் முக்கியம் அல்லவா எந்த பெற்றோர்கள் அறிவாளியா இருக்கிறாங்கன்னு பாருங்க ஒரு பெற்றோர்கள் அறிவாளியா இருக்காங்கன்னு பாருங்க எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்க எல்லாரும் நோயில தானே செத்து இருக்கான் நோயில போய் அறிவாளி எப்படி சொல்ல முடியும் இயற்கை சமதளில போயிருக்கணும் எவனா இருந்தாலுமே அப்ப அப்ப வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க அதாவது தாவரம் மட்டும்தான் தனக்கான உணவை தானே உற்பத்தி கொள்கின்ற அதுக்கு மட்டும்தான் ஜீவராசிக்குமே தானே உற்பத்தி செய்கின்ற உணவு அதுக்கு தெரியாது அதனாலதான் நம்ம கையேந்திரோம் கையேந்திட்டு கையேந்திட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்றோம் தாவரம் போல தண்ணியை மட்டுமே குடித்து அந்த உடம்பை சுத்தப்படுத்தி தாவரமா மாற்றோம் இதுதான் விஷயம் இதுதான் நடமாடும் தாவரம்னு அப்பதான் வந்து அந்த உள்ள இருக்க காற்று நைட்ரஜன் அது எல்லா விஞ்ஞானமும் உள்ள வந்துடும் எவ்வளவு என்னென்ன கண்டுபிடிக்கிறானோ அதெல்லாம் உள்ள வந்துடும் ஏன்னா நம்ம உடம்பே வந்து பெரும்பாலும் எனர்ஜியை சார்ந்துதான் இருக்குது மேட்ருண்ட எனர்ஜி மேட்ரு வந்து குறைவா இருக்கு எனர்ஜி பெருசா இருக்கும் கடுகு சிறுசா இருக்கும் அதுல வெடிச்சதுன்னா சக்தி அதிகமா இருக்கும் அதுதான் விஷயமே ஆக எல்லா அணுசக்தி தான் காரணமே நமக்கு இயற்கை வேணும்னு தண்டனை கொடுத்துருக்குது இயற்கை பண்ற சதி இருக்கே அது வெள்ளைக்காரம் பண்ற சதி இருக்கே அவனால வெள்ளக்காரன் மூலம் தான் உலகத்துல கெடுத்தது வெள்ளக்காரன் மூலம் அறிவுத்தன்மையின் மூலமாக உலகத்தை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க வெள்ளக்காரன் வந்து அறிவு சேர்க்கத்தின் மூலமாக உலகத்தை நாசம் பண்றாங்க அப்படிதான் போட்டு எல்லா ஸ்டேட்மெண்ட் உள்ள குடுத்து வர்றேன் நீங்க பிறகு எனக்கு இன்னொரு இப்போ பாத்தீங்கன்னா தாவரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவு தான் இருக்கு இப்ப நமக்கு ஆறு அறிவு இருக்கு அது பூமியில புதஞ்சு இருக்கு நம்ம பூமியில இருந்து புதஞ்சு இல்லாம மேல எழுந்து வந்துட்டோம் அப்போ அது அதுனாச்சு பூமியோட கனெக்ட் ஆயிருக்கு அப்ப இறைவன் நமக்கு என்ன பண்றான் ஒரு ஆப்ஷன் ஆறு அறிவு குடுத்து பூமியோட இந்த கனெக்ட் பண்ணி எடுத்துட்டான் நீங்க வேணா மூவ் பண்ணிக்கோ கை கால எல்லாம் உனக்கு தரேன் அப்படின்னு பட் ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் வச்சுட்டான் சுத்தப்படுத்தி இயற்கையா நீ வந்து மறுபடியும் தாவரம் எப்படி வாழ்றதோ அதை விட நீ வந்து அஞ்சு மடங்கு உனக்கு அறி அறிவு கொடுத்துட்டேன் மறுபடியும் தாவரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீ அறிவை பெருக்கிக்கோ அப்படின்னு சொல்றான் இறை இயற்கையாகவே ஆற்றல் வந்து ஆற்றல் வந்து ஆற்றலை வந்து தாவரம் போல் செயல்படு அறிவை வந்து மேம்பாட்டு கொண்டு போய் உலகம் எங்கும் போ விண்வெடி எங்கும் போன்ற அர்த்தம் என்னது விண்வெடி எங்கு பூமியில வாழக்கூடாதுன்னு சொல்லுது அது பூமியில வாழக்கூடாது பூமியில வாழறது சொர்க்க பூமி கிடையாது இது நரக பூமி மேல உட்காந்துருக்க முடியல எனக்கு தினம் போர் நடக்குதுல தினம் போர் நடக்குது உண்மையான பூமியான்னு கேக்குறேன் எல்லா வேலங்கும் சண்டை போட்டுருக்கான்னு கேட்கறேன் எல்லா வேலையும் யானை யானை சண்டை போடுதா சிங்க சிங்கம் சண்டை போடுதா ம் அது குண்டை போட்டுருக்கானுங்க இப்போ என்ன அறிவியல் பண்ணியிருக்காங்க பூமியை நாளைக்கு சுனாமி வந்து தானே முடிஞ்சு போச்சு ஒரே அட்டி தூக்குச்சுன்னா பாகிஸ்தானுக்கு நடக்க வந்து அங்கே ஒரு அமரானு காலி இங்கே ஒரு வாரம் காலி ஏன்னா மழை பெஞ்சு அடிச்சு என்ன முடிஞ்சு போய் சும்மா ஏதோ கதை பேசிட்டு இருக்கேன் எல்லாம் மதவாதம் தான் இது ஒன்றும் ஒண்ணுக்கு ஆகாது தப்பு செஞ்சுன்னு விட்டுருவானுங்க யாரையுமே கொலை செஞ்சுட்டு இருப்பாங்க தப்பு செஞ்சுன்னு விட்டு அடிச்சுட்டானுங்க பத்து நாள் ம் ஒருத்த வந்து அந்த நேர நடந்து வர்றான் பத்து பேர் ஐம்பது பேர்த்த முப்பது பேர்த்த கொள்றான் ரொம்ப கொடூரமா கொண்டு போட்டு போயிட்டான் அவன் நடந்து போய் எங்கேயோ உள்ள காட்டுக்குள்ள மறைஞ்சுக்கிட்டான் அதை சேட்டலைட்ல கண்டுபிடிக்க முடியாதா உலகத்திலே ஆறு நாடு தான் சேட்டலைட் வச்சிருக்குது ஆறு நாடு தான் விண் ஏழு தான் விண்வெளி தெரிய வச்சிருக்குது ஒவ்வொரு கீழே போற எலிய கூட நடமாட்டத்தை கண்டுபிடிக்க முடியுங்கிறான் கீழே பூமியில போற எலி எத்தனை இருக்கு அது மாரி பிற ஒரு அஞ்சு அஞ்சு இஞ்சி ஆறு இஞ்சு இருக்கும் அவ்வளவுதான் மீறி போனா அந்த எளியவே படம் எடுக்க முடியும் எங்கிருந்து சாட்டலைட்ல இருந்து அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கு நீயே அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க இப்ப வந்து நேரடி சண்டை எல்லாம் கிடையாது இங்க ஒரு நேரம் ஒரு தீபாவளி ராக்கெட் மாதிரி விட வேண்டியது அவன் தலையில டிமேர் உடுக்க வேண்டியது அப்படிதான் நடக்கும் யாரையும் குறிப்பாத்து சொல்ற வேலையில கிடையாது இப்ப எல்லாம் நடக்குது பாருங்க இப்ப பாகிஸ்தானு என்ன பண்ற எல்லை உட்காந்துக்கு வேண்டியது அங்க இருந்து ராக்கெட் வேண்டியது ராக்கெட்டுக்கு சொரவான விட வேண்டியது அது எங்கேயுமே ஒழுங்க வேண்டியது அவ்வளவுதான் ஒரு இடத்துல தீபாவளி மாதிரி ஒருத்தரும் கொஞ்சம் காஸ்ட்லி தீபாவளி அவ்வளவுதான் என்ன இது இது பத்து ரூபாய் செலவாச்சுன்னா அது ஒரு கோடி ரூபாய் செலவாகும் மொத்தத்தில் நட்ட நட்டன்தான் ஒரு விமானம் போச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இப்போ லாசுங்க ஒரு ரஃபேல் விமான கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அது பெருமையால முன்னூறு கோடி கூட தகுதியில்லை இதுல கூட ஆக்கிரூபா பாருங்க ஒரு மாசம் நாள் பிச்சை காரணம் ஒரு மாசம் மாசம்னா அதுவும் பிச்சைக்காரனாடா காரணாடா மாறிடு பிச்சைக்காரனாடா மாறிடும் தப்பு செஞ்சவன் எங்கேயோ ஓடிட்டான் அவனை வேண்டியது அது எங்கேயோ ஓடிட்டான் அங்கேயே ஐம்பது பேர் அங்கேயே ஒரு ஆயிரம் பேர் சாவாங்க இங்கேயே ஒரு ஆயிரம் பேர் சாவாங்க செத்தது இருபது பேரு அவன் அவன் சுட்டுப்போடு போனவன் நாலு பேரு எங்கேயே போய் பண்ணிட்டு இருக்கிறாங்க மொத்தத்துல இது என்னன்னு கேட்டீங்கன்னா பேசி தீர்க்கிற மாதிரி தெரியல இது எங்கேயோ போயிட்டு இருக்குது இது இது ரெண்டு பேத்துக்கு மொத்த நட்டம் தான் இந்தியா சரி இதுக்கு பணம் பய கோடி பணம் செலவாகும் ஒரு ஒரு விமானம் போச்சுன்னா ரெண்டாயிரத்தி கோடி ரூபாய் போச்சு உண்மையாலே ரஃபேல் விமானம் வேற நானூறுவாய்க்கு தான் வாங்கினாங்க நானூறு கோடிக்குதான் வாங்கினாங்க காங்கிரஸ் காலத்துல இவங்க இதவே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி திருத்தன் பண்ணி வாங்கியிருக்காங்க எல்லாம் ப்ராடு தான் பித்திராட்டணும் அது ஒண்ணுமே பண்ண கே போருன்னு சொன்னா போருன்னு சொன்னா அது எந்த பாருங்க ஆரம்பிச்சாச்சு எது ரஷ்யாவும் உக்ரேன்னு ஆரம்பிச்சாச்சு அவ்வளவுதான் தீர்க்கவே முடியல தினம் அடிவு சொந்த அண்ணன் தம்பி சொந்த ரத்தம் அது இது யாருக்கு நான் கேட்டா ஆயுத வியாபாரிகளுக்கு நன்மை எப்பயுமே போர் நிக்க கூடாதுன்னு நினைப்பான் வியாபாரம் மன்றம் என்ன நினைப்பான் கடைக்கார வியாபாரம் மன்றம் என்ன நல்லதே கட்டுறதா வித்துட்டு நல்லது நல்லதும்பா ஆஹ் நல்லா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவா இந்த பக்கம் அப்படி அப்படியா அப்படியே அப்படிம்பா அவ்வளவுதான் அதை வித்துக்கிட்டே இருப்பான் சிகரெட் விற்காம தடை செஞ்சிருவீங்களான்னு கேக்குற சாறை தடை செய்ய முடியுமா என்ன இந்தியில சாராய சா விளம்பரம் வந்துகிட்டு இருந்து சாராய விளம்பரம் வர்றதில்ல அதனால இந்த ரத்தம் வந்து எப்படி கெட்டு போகுது அப்படிங்கறத விஷயமே ஆக நம்ம ரத்தம் கெடாம பார்த்துக்கணும்னா ஆஹ் நம்ம வந்து உணவை வந்து தான் வச்சுக்கணும் தவற நேற்று கூட பேசினேன் பேசிக்கிட்டு இருக்கேன் உணவை பத்தி நீங்க காலப்பட தேவையில்லை நீங்க சை உணவு சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் ஏன்னா நம்ம உடம்பு அமிழ்த்தன்மையா மாறுச்சுன்னா உள்ள மறைஞ்சிருக்கிற கிருமிகள் எப்பவுமே செத்து போனதே விலையுமே தவிர இனப்பெருக்கு பண்ணிட்டு தான் இருக்கு நீங்க நினைக்கிறனால ரொம்ப தப்பு எல்லா இனப்பெருக்கு எல்லா இனப்பெருக்கு இனப்பிற்கு தான் இருப்பான் அது அடக்கி வாசிக்கப்பட்டு இருக்கும் சுத்த ரத்தத்தில் வந்து ஓடி ஒளிந்து கொள்ளும் ஓடி ஒளிந்து கொள்ளும் அப்ப சுத்தப்படுத்துகின்ற பெண்ணுக்கு அஹ் உள்ள மறைச்சிருக்கிற கெட்டு போன்தலை வெளியே தள்ளி கண்ணுக்கு தெரியாத தொலைகள் தோளின் வழியாக வெளியேற்றி ரெண்டு நாள் மூணு நாள் வந்து வெளியேற்றி ஆஹ் வெளியேற்றி நோய் மாதிரி காட்டி சுத்தப்படுத்திக்கணும் அப்ப நீங்க எதுல இருக்கணும்னா உணவு சாப்பிட்டாலும் நீங்க நூறு ஆண்டுகள் வாழ்றீங்கன்னு வச்சுக்க சுத்தத்துலதான் இருக்கணும் ஆரோக்கியங்கிறது ஒரு பின்னாடியில ஒரு நாள்ல வர்றதில்லை நீ பெற்ற சுதந்திரத்தை பெற்ற ஆரோக்கியத்தை நீ தான் கையில் வச்சுக்கணும் இந்த உடி விளக்கை அடையாமல் பார்த்துக்கணும் விளக்கு வாங்கியாச்சு பேட்டரி போட மாட்டேன்னு சொன்னால் நீ தான் முட்டாள் வேண்டியது தான் விளக்கு வாங்கியாச்சு அப்ப நம்ம என்ன அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்ப ஐந்து அறிவு வரைக்கும் நமக்கு அந்த விடுதலை கிடையாது ஆறாம் அறிவுல வந்த பிறகு இந்த அறிவு நமக்கு வந்துருச்சு அதாவது உணவுக்காக நம்ம இன்னொரு மிருகத்தையோ யாரையோ ஒரு மரத்தக்குறோ நம்ம சார்ந்து இருக்க தேவையில்லை தேவையில்லை அதாவது அது பைனலா மரத்தக்குறோ சார்ந்து இருக்க தேவையில்லைன்றது பைனலா பட் ஆனா அதுக்கு முன்னாடி சுத்தம் செய்யறது வரைக்கும் நமக்கு அதோட துணை தேவை அப்பதான் அது அப்பதான் விவசாயமே தேவைப்படுது அப்பதான் விவசாயம் அப்ப நம்ம குழந்தை நிலை இருக்கிறப்பதான் விவசாயம்

ஒரு மா ஒரு மாணவனை உயர்ந்த நடை கொண்டு போறதா உனோட வேலை அதுதான் விஷயமே இப்ப நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னு என்ன பண்ண போறேன் எனக்கு இது நான் மட்டும் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு பேரறிவு அப்படியே ஒண்ணும் கிடையாது நானும் புத்தகத்தை படிக்கிறேன் நானும் அரங்குரிய சுத்தம் பண்றேன் இப்ப கூட எலுமிச்சைக்காய் வாங்கிட்டே வச்சிருக்கேன் எலுமிச்சைக்காய் ரெண்டு வாங்கி வச்சிருக்கேன் சும்மா கடை ரெண்டு ரெண்டு எலுமிச்சிக்காய் வாங்கி வச்சிருக்கேன் அப்படியே இருப்ப இறக்கு ஏதோ சக்கரை வச்சிருக்கேன் நாட்டு சக்கரை பண்ணேன் நாட்டு சர்க்கரை வாங்குறதுக்கு நாட்டு சக்கர கிலோ அறுபது ரூபாய்ங்கிற வாங்குற அடங்கம் ம் அப்புறமா நான் எங்கேயே கருப்பட்டிக்கு போறது கனடா ரஜினி அவங்க வந்து பணம் பணம் போட்டு நூறு டாலர் ஐநூறு டாலர் போட்டு கன்னடா ரஜினி ம் பணம் அனுப்பிச்சுட்டாங்க அவங்க பாருங்களேன் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாங்க இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அது ஒன்றும் இல்லை அவங்களுக்கு ஒரு நூறு டாலர் அனுப்பிச்சிருக்காங்க இரநூறு டாலர் நினைக்கிறேன் இப்படி ஐம்பா முந்நூறு டாலருக்கு மேல இருக்கும் நானூறு டாலருக்கு மாட்டே அங்கே அறுபது ரூபாய் அறுபது ரூபாய் ஐநூறு இருக்கும் ஐநூறு டாலர் அனுப்பிச்சிருக்கிறாங்க சரி இருக்கட்டும் வரட்டும் வரட்டும் ஒரு வரட்டு வரட்டும் எல்லாமே நாம வந்து நம்ம நோக்கம் வந்து வெளிநாட்டுல கூட பரப்பணும் ஐயா எப்படி அந்த செயற்கை நுண்ணு செய்தி கொடுத்துட்டே இருக்கிறேன் அந்த வெங்கடேஷனுடைய அந்த சுருக்க வரலாறு விஜயா பதிப்பகத்தினுடைய போட்டோ எடுத்துக்கோங்க அதை அப்படி தீர்வு பண்ணிங்க வெங்கடேஷன் வரலாறு அது இருக்குது அவ்வளோதான் அப்போ இனியினுடைய கனெக்ட் நம்பர் உங்களுடைய கனெக்ட் நம்பர் இதெல்லாம் உள்ளே கொடுத்து ஏற்றுக்கிட்டே இருக்கணும் யார் கேட்டாலும் ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்டுன்னு போடணும் அவன் குணவில்லாமல் அவன் அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியல வித்தவுட் ஃபுட்டுன்னு போட்டாலும் நம்மளுக்கு வரணும் வாட்டர் டயட்டுன்னு போட்டாலும் வரணும் எதில் போட்டாலும் வரணும் வித் வித்தவுட் டயட்டு வாட்டர் டயட்டுன்னு போட்டால் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எல்லோரும் ஓரளவுக்கு ஆங்களே தெரிஞ்சிருப்பாங்க வித்தவுட் டயட் சிஸ்டம் அல்லது வாட்டர் டயட் சிஸ்டம் வித்தவுட் ஃபுட்டுன்னு சொல்லலாம் அல்ல வித்தவுட் டயட்னு போடலாம் நைன் ஃபோர்ட்டுன்னு போடலாம் அப்படி போட்டு நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கணும் அப்ப நம்ம இதை பத்தி பேசுவோம் இந்த அமிலத்தன்மை அதை வந்து உங்க நண்பர்களை சொல்லுங்க ஒழுங்காக வரைச்சு விழுங்க உங்க நண்பர்கள்லாம் இருப்பாங்களே பணக்காரர்கள்லாம் பணக்காரரை வரச்சு விழுங்க ஏழைகள் என்ன பணக்காரர் லொல்ல அடக்கணுங்க ஏழைகளாவது அவன் வந்து பணமும் இருக்காது சொன்ன புரியாது அவனுக்கு அந்த பணக்காரன் லொல்லு பிடிச்ச பணக்காரர் நிறைய இருக்காங்களா அவங்கள என்ன பண்றாங்க பணத்தை வச்சுக்கிட்டு ம் பணம் இருந்தா நம்மளை காப்பாத்துன்னு நினைக்கிறாங்க எவ்வளவு ஒரு நல்ல பழக்க வழக்கம் காப்பாத்துமா பணம் காப்பாத்துமா ஆஹ் ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வச்சிருக்கான் எவனாச்சும் ஆரோக்கியமா இருக்கான்னு பாருங்க இருக்காது தன்னுடைய மருத்துவத்தை மருத்துவ ஆய்வே பண்ணி பாத்துருக்க மாட்டான் இவ்வளவு பேசுறான்ல மருத்துவ ஆய்வே பண்ணிருக்க மாட்டான் நம்ம ரிப்பேர் ஆகும்பொழுது போய் பார்ப்பான் அப்துல் கலாமே என்ன பண்ணார் தெரியுங்களா மேடையில பேசிட்டு பேசிட்டு பேசி புடக்கன்னு கேள்வி ஏன் அவர் ரத்தாய்வு பண்ணியிருக்க மாட்டாரா பண்ணல பண்ணாலே சுத்தான் தெரியாது இங்க முட்டாள்தனம் வந்துடுது எவ்வளவு பெரிய அறிவாளிங்கிறீங்க அவரும் அவரு மாறின படம் போ போயிட்டாரு செரிகனு ஒரு இதய மாற்று சிகிச்சை கேரளாவை சேர்ந்தவர் இந்தியாவில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர் இதயத்து மாற்று இதயத்தை மாற்று இதயத்துவ இந்தியாவில் முதல் முறையை பண்ணி காமிச்சவர் அவர் யானைக்குட்டி மாதிரி இருந்து டா எழுந்திரிச்சு உட்காந்தாரு இப்படி போனார் புடக்கன்னு கொண்டு செட்டாச்சு என்னையே அது இந்த தான் இருக்குது அப்போ உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கல நாம் நிச்சயமாக இந்த எல்லா நோய்களையும் வெல்லலாம் நோய்ங்கிறது கிடையாதுங்க ஏ நோய்ங்கிறது இயற்கை கிடையவே கிடையாது தூய்மை தான் உண்டு தான் நம்ம இருக்கு அதனால நம்ம பல்லு வளர்க்குறோம் பல்லு வளர்க்காத நாடு உண்டான்னு பாருங்க இப்போ வெளியே குடிக்கிறேன் எல்லா நாடுகளும் வெளியே குடிக்கிறான் கூட வருஷத்துக்கு நடந்த கடலில் குடிக்கிறான் குளிர் நாட்டில் கூட வருஷத்துக்கு ரெண்டு தடவை டப்பு வாட்டர் டப்புனு ஏதோ வச்சுட்டு ஏதோ பண்ணி அவனாக காக்கா குடியில் மாதிரி போட்டுடறான் தினம் குடிக்கிறான்னு இல்லையா அது தெரியாது எப்படியோ வருஷத்துக்கு நல்ல தடவை குடிக்கிறான் கடற்கரைக்கு போனாலும் குளிச்சிடுறான் எப்படியாவது ஒரு அந்த அப்படியாவது அவனை குண்டியோட போய் குடிச்சிட்டு வந்துடுறான் எப்படியோ ஒண்ணு பண்றான் ஆனா தினம் எல்லாரும் பல் வளர்க்கறேனா இல்லையா ஏன்டா பல் வளர்க்குறான்னா உள் சுத்தம் பண்றான் அவனுக்கு தெரியாமல் உள் சுத்தம் பண்றான் ஆனால் கீழே அந்த முப்பத்தி மூணு அடி தொண்டை கீழே அவன் உள் சுத்தம் பண்ணலை அதுதான் மாட்டிக்கிட்டாங்க